Hello friends, welcome to newstamilonline. அமெரிக்காவோட முன்னாள் அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் மீது ரெண்டாவது முறையா துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கதான அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கு. அமெரிக்க அதிபரான இப்போ வேட்பாளராக இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் மீது இந்த ரெண்டாவது முறையா நடந்திருக்கக்கூடிய துப்பாக்கிச் சூடு சம்பவம் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் டொனால்ட் ட்ரம்ப் இருந்த இடத்துக்கு ரொம்ப அருகிலே இந்த துப்பாக்கிச் சூடு நடந்திருக்கிறது அமெரிக்கால பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்காவோட முன்னாள் அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் புளோரிடா மாகாணத்துல உள்ள தன்னோட வீட்டில் உள்ள கோல்ஃப் மைதானத்துல விளையாடிட்டு இருக்கும் போது அவரோட வீட்டுக்கு அருகிலேயே துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. ட்ரம்ப் பத்திரமா உள்ளதா அவரோட பிரச்சார குழு தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்கால ஆட்சி அதிகாரத்தை யார் கைப்பற்றுவது என்பதற்கான அதிபர் நாற்காலியில யார் அமர போறா அப்படிங்கிறதுக்கான தேர்தல் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நடக்கிறதா இருக்குது. இந்த தேர்தலில் முன்னாள் அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் குடியரசுக் கட்சி சார்பா களத்துல இறங்கி இருக்காரு. இவருக்கு போட்டியா முதல்ல தற்போதைய அதிபர் ஜோ பைடன் களம் இறங்கி இருந்தாரு. ஆனா அவரோட வயது முதிர்வு மற்றும் டொனால்ட் ட்ரம்பை எதிர்கொள்ள முடியாத காரணத்தால போட்டியில இருந்து விலகிட்டாரு. இதனால தற்போது துணை அதிபராக இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸ் களம் இறங்கி இருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்குமே இடையே கடுமையான போட்டியானது நிலவிட்டு இருக்கு. அமெரிக்க அதிபர் தேர்தலை சீர்குலைக்க சில நாடுகள் சைபர் உள்ளிட்ட தாக்குதல்களை நடத்த இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி பெரிய பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. அதிபருக்கு போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் ஒவ்வொரு மண்டலமா பிரச்சாரத்துல ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. பொதுமக்கள் மத்தியில வாக்குகளையும் சேகரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் டொனால்ட் ட்ரம்ப் கமலா ஹாரிஸ் இடையே நேரடியான விவாதம் நடைபெற்றது. இந்த விவாதம் முடிந்த நிலையில தொடர்ந்து ரெண்டு தலைவர்களும் பிரச்சாரம் மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதனிடையே அதிபர் வேட்பாளராக போட்டியிடக்கூடிய டொனால்ட் ட்ரம்புக்கு கொலை மிரட்டல்கள் அடுத்தடுத்து வெளிவந்த வண்ணம் இருக்குது. இதனிடையே டொனால்ட் ட்ரம்ப் இருந்த இடத்துக்கு ரொம்ப அருகில துப்பாக்கிச் சூடு நடைபெற்றதான பரபரப்பு தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதற்கிடையில கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி பிரச்சாரத்துல ஈடுபட்ட போது ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. பென்சில்வேனியால நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தின் போதுதான் ட்ரம்பை குறிவைத்து ஒருவர் துப்பாக்கியால சுட்டிருந்தாரு. இதுல அதிர்ஷ்டவசமா ட்ரம்ப் உயிர் தப்பி இருந்தாரு. இதுல ட்ரம்போட காதை கிழிச்சபடி அந்த துப்பாக்கி குண்டு பாஞ்சிருந்தது. இந்த தாக்குதல் முயற்சியில இருந்து ட்ரம்ப் காயத்தோட உயிர் தப்பி இருந்தாரு. அப்போது துப்பாக்கி சூடு நடத்தியவரை போலீசார் சுட்டு கொன்னுட்டாங்க. இந்த நிலையில அமெரிக்க முன்னாள் அதிபர் ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு மீண்டும் நடத்தப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் நடைபெற்று 2 மாதங்களே ஆகியிருக்கக்கூடிய நிலையில மீண்டும் ட்ரம்ப் தங்கியிருந்த இடத்துல துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டு இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து எந்தவித காயமும் இன்றி தப்பிய ட்ரம்ப் தான் பாதுகாப்பாகவும் நலமாகவும் இருப்பதாகவும் கூறியிருக்காரு. இந்த முறை அமெரிக்காவோட புளோரிடா மாகாணத்துல வெஸ்ட் பாம் பீச் பகுதியில் டொனால்ட் ட்ரம்புக்கு சொந்தமான கோல்ஃப் கிளப் இருக்கு. இங்கு கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ட்ரம்ப் கோல்ஃப் விளையாடி கொண்டிருக்கும் போது வேலிக்கு வெளியே இருந்து யாரோ துப்பாக்கியால சுட முயற்சி செஞ்சிருக்காங்க. சுதாகரித்து கொண்ட ரகசிய சேவை பாதுகாப்பு அதிகாரிகள் டொனால்ட் ட்ரம்பை பாதுகாத்து அழைச்சு சென்றிருக்காங்க. ட்ரம்ப் இருந்த வீட்டுக்கு அருகிலேயே இந்த துப்பாக்கி சூடு நடைபெற்று இருப்பதாகவும் ட்ரம்போட பிரச்சார குழு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் பாதுகாப்பாக இருப்பதாகவும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அப்போது அங்கிருந்த அதிகாரிகள் அந்த நபரையும் கைது செஞ்சுட்டாங்க. ட்ரம்ப் இந்த முறையும் அதிர்ஷ்டவசமா உயிர் தப்பிட்டாரு. துப்பாக்கி சூடு நடத்திய நபர் ஹவாய் நாட்டை சார்ந்த 58 வயதான ரியான் வெஸ்லி ரூத் அப்படிங்கறத அடையாளம் தெரியப்பட்டிருக்கு. இது தொடர்பா வேறு விரிவான விவரங்கள் எதுவுமே வெளியிடப்படல. இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் குறித்து அமெரிக்க அதிபரான ஜோ பைடன் மற்றும் ஜனநாயக கட்சியின் அதிபரான வேட்பாளர் கமலா ஹாரிஸ் ஆகியோர் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அமெரிக்க அதிபரான வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் மீது நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு துணை அதிபரான கமலா ஹாரிஸ் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அமெரிக்கால இது போன்ற வன்முறை சம்பவங்களுக்கு இடமில்லை அப்படின்னு அவங்க எச்சரிச்சிருந்தாங்க. இது குறித்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, புளோரிடா மாகாணத்துல ட்ரம்ப் மீது நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் கண்டிக்கத்தக்கது. அவர் தற்போது பாதுகாப்பாக இருப்பது எனக்கு மகிழ்ச்சி. அமெரிக்கால இது போன்ற வன்முறைக்கு இடம் கிடையாது அப்படின்னு அவங்க கூறியிருந்தாங்க. இது குறித்து அமெரிக்க அதிபரான ஜோ பைடன் என்ன சொல்லியிருக்காருன்னா, டொனால்ட் ட்ரம்ப் பாதுகாப்பாக இருக்கிறார் அப்படிங்கிறது நிம்மதி அளிக்குது. நாங்கள் ஏற்கனவே கூறியது போல அமெரிக்காவில் அரசியல் வன்முறைகளுக்கு இடமே இல்லை. ட்ரம்போட பாதுகாப்பா உறுதிப்படுத்தவும் தேவையான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் ரகசிய சேவையில இருப்பதை உறுதி செய்ய என்னோட குழுவுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது அப்படின்னும் இந்த சம்பவத்துல ஒரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளார் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம மத்திய சட்ட அமலாக்க பிரிவு இது குறித்து விசாரணை நடத்தி வர்றதாகவும் அவர் தெரிவிச்சிருந்தாரு. இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பா ட்ரம்ப் வெளியிட்ட அறிக்கையில கோல்ஃப் விளையாடி கொண்டிருக்கும் போதுதான் என்னோட அருகாமையில துப்பாக்கிச்சூடு சத்தம் கேட்டதாகவும் கூறியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தான் பாதுகாப்பாகவும் நலமாகவும் இருப்பதாகவும் அவர் தெரிவிச்சிருந்தாரு. அதனால எப்போதுமே நான் சரணடைய மாட்டேன் அப்படின்னு அவர் கூறியிருந்தாரு. இதனிடையே இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை தொடர்பா கைதான வெஸ்லி ரூத் என்பவரை FBI கைது செய்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.